வான்வெளியில கேலக்சியில நட்சத்திரங்கள் வந்து நிலையானது, வந்து அது வந்து நகரும் தன்மை இல்லாதது. ஆனா கிரகங்கள் என்ன செய்யும்? கிரகங்கள் வந்து அதோட சுற்றுவட்ட பாதையில நகர்ந்துட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு கிரகமும் அந்த 27 நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணி அதோட கோச்சாரம் தான் சொல்லுவோம்ல, கோச்சார பயணத்துல 27 நட்சத்திரத்தையும் கிராஸ் பண்ணி நகர்ந்துட்டே இருக்கும். இப்போ அது யோக நட்சத்திரத்தை போகும்போது உங்களுக்கு யோக பலனையும், அவயோக நட்சத்திரத்தை மேல சஞ்சாரம் பண்ணும்போது உங்களுக்கு அவயோக பலனையும் அவயோகத்தையும் கெடுபலனையும் கொடுக்கும். ஸோ இப்போ எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாரும் தெரியும். இப்போ கேட்டிங்கன்னா நீங்கள் இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல தான் பிறந்திருப்பீங்க. இப்போ எல்லாருக்கும் தெரியும், நான் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறேன். இப்போ நீங்கள் கோயிலுக்கு போவீங்க, கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுவீங்க, அந்த நட்சத்திரம் பேர் சொல்லி தானே அர்ச்சனை பண்ணுவீங்க. ஆனால் ஒவ்வொருவருக்கும் நிறைய பேருக்கு வந்து அவங்க பிறந்த என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, என்ன திதியில பிறந்திருக்கீங்க, என்ன நாமயோகத்துல பிறந்திருக்கீங்க, என்ன கரணத்துல பிறந்திருக்கீங்க நிறைய பேருக்கு தெரியுதில்லை. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் இது நீங்க அவசியம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து பஞ்சாங்கத்துல இருக்கு. இப்போ நீங்க வந்து நிறைய இப்போ ஃப்ரீ சாஃப்ட்வேர் எல்லாம் ஆப் எல்லாம் இருக்கு, அதுல எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக அவங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் ஈஸியாக அவைலபிளா இருக்கு. ஸோ ஒவ்வொருவரும் இப்போ உங்களோட லக்னம் என்ன, ராசி தெரியும் உங்களுக்கு, திதி என்ன, நாமயோகம் என்ன, கரணம் என்ன தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்குள்ளதான் நிறைய சூட்சுமங்கள் அடங்கி இருக்குது. அதை பயன்படுத்த உங்களுக்கு தெரிஞ்சாலே உங்களுக்கு வந்து நிறைய விதத்துல நீங்க நட்சத்திரங்களை பயன்படுத்தி கண்டிப்பா வெற்றி பெறுவது உறுதி. இப்போ வந்து 9 கிரகங்கள் இருக்குன்னு சொன்னோம் நம்ம. இப்போ 9 கிரகங்களும் வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இந்த 9 கிரகங்களுக்கு வந்து 27 நட்சத்திரத்தை டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ 9 கிரகங்களுக்கும் 3 3 நட்சத்திரத்தை டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தை எடுத்தீங்கன்னா அஸ்வினி அதோட திரிகோண நட்சத்திரம், 10வது நட்சத்திரம், 19வது நட்சத்திரம், அதை தான் அந்த திரிகோணம்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி வந்து கேது பகவான். அது மாதிரி அடுத்த நட்சத்திரமான பரணி. ஸோ பரணி நட்சத்திரம் அதோட திரிகோண நட்சத்திரம், 10வது நட்சத்திரம், 19வது நட்சத்திரம். பூரம், பூராடம், இது வந்து சுக்கிர பகவான அதிபதியா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தி இதோட இந்த அமைப்பை இப்போ இந்த 9 உட்பிரிவா இருக்கு இல்லையா, சப் டிவிஷனா இருக்கு. ஸோ அந்த 9 சப் டிவிஷனை பயன்படுத்தி ஒரு நட்சத்திர அதிபதி, மூணு மூணு நட்சத்திரங்களுக்கு ஒரு நட்சத்திர அதிபதி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த நட்சத்திரங்கள் உங்களோட வாழ்க்கையில எப்படி நீங்க யூஸ் பண்ணி வெற்றி பெறலாம், அதை தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு செட்டாக 9 செட்டாக பார்க்க போகிறோம். அஸ்வினி மகம் மூலம், பரணிபுரம் பூராடம், கிருத்திகை உத்திர உத்திராடம், அந்த மாதிரி பேட்டர்ன்ல 9 கிரகங்களுக்கும் உண்டான 3 3 நட்சத்திரங்களா நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப தேவை. உங்களோட ஆதரவில் தான் நான் ஃபர்தராக வந்து எனக்கு என்னோட டெவலப்மெண்ட்டும் இருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன நட்சத்திரம் பார்க்கணும்னா கேது பகவானின் நட்சத்திரங்களான அஸ்வினி மகம் மூலத்தை பார்க்கலாம். ஸோ நேயர்கள் வந்து இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் என்ன கேள்விகள் இருந்தாலும் என்னோட இதுக்கு நீங்கள் கேட்கலாம் கமெண்ட்ல. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கேட்கலாம். இப்போ முடியலன்னா நான் அப்புறமா கம்ப்ளீட்டாக உங்களோட டவுட்டுகளை நான் கிளியர் பண்ணுறேன். இப்போ அஸ்வினி மகம் மூலம் இது வந்து இந்த நட்சத்திரம் வந்து கேது பகவானின் நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த நட்சத்திரங்கள் வந்து கேதுவின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ கேது பகவானால நம்ம என்ன சொல்லுவோம்? கேது பகவான்னா ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஞானத்துக்கு உண்டான கிரகம் கேது பகவான். ஒரு நுண்ணறிவை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் கேது பகவான். இப்போ நம்ம படிப்புக்கு உண்டான கிரகம் புதனை சொல்றோம், அறிவுக்கு உண்டான கிரகம் புதனை சொல்றோம். படிப்புக்கு அறிவுக்கு உண்டான கிரகம் புதன் பகவான் தான், அதுல எந்த டவுட்டும் இல்லை. ஆனா கேது பகவான் நுண்ணறிவை கொடுக்கக்கூடியவர். இப்போ வந்து ஹையஸ்ட் இன்டலெக்சுவல் அந்த மாதிரி அறிவை கொடுக்குற சொல்லுவாங்களே, படிக்காத மேதை, அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்குற அமைப்பு வந்து கேது பகவான் கிட்ட தான் இருக்கு. இப்போ நம்ம சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் இவங்கெல்லாம் வந்து கேதுவின் ஆதிக்கத்துல தான் பிறந்தவங்க. ஸோ இப்போ ஒருத்தருக்கு வந்து இப்போ எனக்கு நல்ல ஜோதிடம் வரணும், நான் ஜோதிடத்துல ஒரு நல்ல தெளிவு ஞானம் எனக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அஸ்வினி மகம் மூலத்தை நீங்க இயக்குனீங்கன்னா, பலப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜோதிடம் வந்து நன்றாக வரும். அடுத்தது கேது பகவானின் கேது பகவான் வந்து ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம். அது உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம். ஸோ ஆன்மீகத்துல ஈடுபாடு, எனக்கு வந்து நல்ல ஒரு ஆன்மீக குருவாகணும்னு ஆசையா இருக்கு, ஆன்மீகத்துல எனக்கு ஈடுபாடு இருக்கணும், வேணும், ஆன்மீகத்துல நான் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கேதுவின் நட்சத்திரங்களான அஸ்வினி மகம் மூலத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணுவதன் மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு அது ஆன்மீக துறையில நீங்க சாதிப்பீங்க. அடுத்தது கேது பகவான் வந்து ஒரு யோகா, தியானம், அந்த ஒரு நிலைமைக்கு கேது பகவான் இப்ப நான் யோகா, நல்ல ஒரு யோகா தெரபிஸ்ட் ஆகணும், அதுல ஒரு பூர்ணத்துவம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அது ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்க கேது பகவான் நட்சத்திரத்தை நீங்க பிடிச்சிங்கன்னா அதுல கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அடுத்தது இந்த இது சொல்லுவோம் இல்லையா, சித்தா மருத்துவத்துக்கு நான் ஒரு சித்தா மருத்துவம் படிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து அதுல நான் அதுல ஒரு புகழ்பெற்ற சித்த மருத்துவராக ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கேது பகவானை அவரோட நட்சத்திரத்தை இது ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சாத்தியமாகும். சித்த மருத்துவத்துல நீங்க வந்து தலை சிறந்து விளங்கலாம் கண்டிப்பாக. அதான் கேது பகவான் வந்து இப்போ நம்ம ஹையர் ஸ்டடிஸ் சொல்றோம் இல்லையா, மாஸ்டர்ஸ், இப்போ IAS, IPS, IFS, MPhil, doctorate அதெல்லாம் நீங்க பண்ணுவீங்க இல்லையா. ஸோ அதெல்லாம் பண்றதுக்கு வந்து கேது பகவானோட சப்போர்ட் கண்டிப்பா உங்களுக்கு வேணும். இப்போ நான் ஒரு கோர்ஸ் பண்றேன், மாஸ்டர்ஸ் பண்றேன், டாக்டரேட் பண்றேன், எம்ஃபில் பண்றேன், இல்லை ஒரு உயர்கல்வி பண்றேன், ஹையஸ்ட் எஜுகேஷன் அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்க இந்த அஸ்வினி மகம் மூலத்தை கண்டிப்பாக நீங்க ஆக்டிவேட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து சக்சஸ்ஃபுல் கேரண்டியா கிடைக்கும். இந்த கேது ஆதிக்கம் பெற்றவர்கள் வந்து இயற்கை விரும்பிகள். இது வந்து இயற்கை உணவு, ஆர்கானிக் ஃபுட்டு அந்த மாதிரி, இப்போ மில்லட் ஃபுட்னு சொல்லுவோம் இல்லையா, சிறுதானிய உணவுகள், அதை விரும்பி சாப்பிடுவாங்க. தங்களுக்குள்ளே ஒரு வட்டம் போட்டு இருப்பாங்க. ரொம்ப அதிகமா வெளியே இது அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்னு இருப்பாங்க. இப்போ இந்த கேது பகவான் சொன்னாலே நம்ம வந்து திருமணத்துக்கு எதிரான கிரகம் கேது பகவான் சொல்லுவோம். இப்போ இந்த திருமண பந்தத்துல நுழையிறவங்க, இப்போ நம்ம உங்க பொண்ணுக்கு உங்க பையனுக்கு நீங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்க, பொண்ணு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கேது பகவான் வந்து உங்க ஜாதகத்துல எங்க பிளேஸ்மெண்ட் வாங்கியிருக்கு, எந்த இடத்துல வாங்கியிருக்கு, என்ன சேர்க்கை பெற்றிருக்கு அப்படின்னு நீங்க கண்டிப்பா அது நீங்க அனலைஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா அது வந்து கேது பகவான் திருமணத்துக்கு எதிரான கிரகம், லௌகிக வாழ்க்கைக்கு அவரு சப்போர்ட் பண்ணவே மாட்டார். அதுல வந்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப நம்ம கேது பகவானை இதை வந்து காரகத்தை சொல்லிட்டோம். இப்போ நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தை பார்க்கலாம், அதோட எப்படி நம்ம அந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணலாம், என்ன வழிமுறையில பண்ணலாம், பண்ணா அந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி வெற்றி பெறலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ கேதுவோட தெய்வ வழிபாடு சரஸ்வதி தேவி. இப்போ இந்த படிக்கிற பசங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம சரஸ்வதி பூஜை பண்றோம் இல்லையா? நவராத்திரி அன்னைக்கு 9வது நாள் சரஸ்வதி பூஜை வருது. புக்ஸ் எல்லாம் நம்ம வச்சு கண்டிப்பா பசங்களை உட்கார வச்சு படிக்கிற பசங்களோட புக்ஸ் எல்லாம் வச்சு நம்ம சரஸ்வதி பூஜை பண்ணுவோம் இல்லையா? அதே தான். ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரம் படிப்புக்கு உண்டான நட்சத்திரம். படிக்கிற குழந்தைங்க கண்டிப்பா சரஸ்வதி தேவியை கண்டிப்பா வழிபடுங்க. டெய்லி சரஸ்வதி தேவியோட காயத்ரி மந்திரம் சொல்லுங்க, 7 முறை சொல்லுங்க. நான் அந்த காயத்ரி மந்திரம் உங்களுக்கு நான் எழுதி போடுறேன். கண்டிப்பா படிக்கிற பசங்க நீங்க இந்த காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு படிப்புல நல்லா சக்சஸா விளங்குவீங்க. அடுத்தது இதோட உணவு வந்து முந்திரி. முந்திரி உணவை இங்க எடுப்பதன் மூலம் இந்த நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கும். இதோட மரம் வந்து எட்டி மரம். ஸோ எட்டி மரத்தை நீங்க வளர்க்கலாம். இல்லை எட்டி மரத்தை வளர்க்க முடியாதவங்க அதோட வேறு வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். சரஸ்வதி படம் முன்னாடி வச்சு அந்த வேறு வச்சு நீங்க எட்டி வேறு வச்சு பூஜை பண்ணாலும் அது வந்து நல்லா சக்சஸ் ஆகும். இதோட விலங்கு வந்து வெண்குதிரை. ஸோ வெண்குதிரையை நீங்க பார்க்கலாம், வெண்குதிரையோட படம் வச்சுக்கலாம், வெண்குதிரைக்கு உணவு கொடுக்கலாம். வளர்க்க முடிஞ்சவங்க வெண்குதிரையை வளர்க்கலாம். அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கி படிக்கிற பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அஸ்வினினாலே நம்ம என்ன சொல்லுவோம், மேஷ ராசியில வருது இல்லையா தலைப்பகுதி. இப்போ தலைப்பகுதியில நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம், எண்ணெய், ஹேர் பேண்ட், சீப்பு, இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, தொப்பி, இதெல்லாம் நீங்க வந்து தானமாக கொடுக்கலாம். அடுத்ததா இந்த அஸ்வினி நட்சத்திரம் சில இடங்கள்ல உங்களுக்கு அதோட இருப்பிடங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அங்க வந்து அதுல பலமா வந்து வேலை செய்யும். எங்கன்னு பாத்தீங்கன்னா மலை உச்சி மேல், உயரமான இடங்கள், மலை உச்சி மேல நீங்க போனீங்கன்னா அந்த அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு பலமாக இயங்கி அதற்கு உண்டான காரக பலனை கண்டிப்பா உங்களுக்கு தரும். இந்த அஸ்வினி நட்சத்திரம்னாலே சொல்லுவோம்ல, அஸ்வினி குமாரர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து ஹீலிங் பவர் இருக்கு அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த அவங்களோட மருத்துவம் வந்து இதுல அஸ்வினி குமாரர்கள்னா யாரு, மருத்துவர்கள். ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல வந்து நிறைய மருத்துவர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களோட சொல்லுவாங்களா, இந்த டாக்டர் கைராசியான டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அவங்க வந்து மருத்துவ அவங்களோட ஹீலிங் பவர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ இந்த மாதிரிப்பட்டவங்க இந்த நட்சத்திரத்தை இயக்கும் போது இன்னும் அதோட பலன் அதிகமா கிடைச்சி அவங்க வந்து ஒரு உயரத்தை எட்ட முடியும். இப்போ நான் அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை நான் எழுதுறேன். இதை வந்து குறைந்தது 7 முறை நீங்க சொல்லணும். அது படிக்கிற பசங்க கண்டிப்பாக சொல்லுங்க. இது அஸ்வினிக்கு உண்டான காயத்ரி மந்திரம்.
நேர்கள் அப்படியே வந்து நோட்டு புத்தகம்லாம் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அஸ்வினி மகம் மூலம், அதே போல அந்த அஸ்வினி மகம் மூலத்தினுடைய அதிபதி கேது பகவான், அதுக்குண்டான சூட்சமங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லாரும் நோட் பண்ணிக்குங்க.
இந்த நட்சத்திரங்களில் வந்து நம்ம எப்படிலாம் பயன்படுத்தினா நம்ம வந்து என்னென்ன நற்பலன்கள் வந்து அடைய முடியும், ஸோ அந்த பலனுக்காக நம்ம வந்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பீனா சீனிவாசன் வந்து சூப்பராக சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ஓம் வாக்தேவியே வித்மஹே விரிஞ்சி பத்னீச தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். ஸோ இது அஸ்வினி
கொஞ்சம் உள்ளார வந்தாங்க தெரிஞ்சுக்கோங்க. உள்ளார உள்ளார இப்போ பேசுங்க.
ஸோ இது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம்.
Okay, next
Next, right.
Aswini மகத்துக்கு அடுத்து சொல்லுமா?
அடுத்து மகத்து.
ரைட்.
ஸோ நான் அழிச்சுக்கிறேன் சார். இல்லை அப்புறமா அழிக்கிறேன், இருக்கட்டும், நான் அப்புறமா
இல்லை, மகத்துக்கும் மூலத்துக்கும் படிச்சிருக்கேன்.
படிச்சிடவா? சரி சரி
ஏதோ ஒரு நட்சத்திரத்தை மட்டும் எழுதி போட்டு அதை ஒரு ரெண்டு வாட்டி ரிப்பீட் பண்ணி படிச்சீங்கன்னா
சரி, ரைட், ஓகே. அடுத்தது நம்ம மகம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம்.
மகத்துக்கு உண்டான காயத்ரி
மகத்துக்கு உண்டான தெய்வம் வழிபாடு வந்து சுக்கிர பகவான், பித்ருக்கள் வழிபாடு. ஸோ மகத் நட்சத்திரத்துக்கு வந்து பித்ருக்கள் வழிபாடு கண்டிப்பாக மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கி, நான் மேலே சொன்ன அந்த காரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதோட என்னெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு வந்து
என்னென்ன காரகம் அப்படின்னு ரிப்பீட் பண்ணிடலாம்.
வந்து கொஞ்சம் நான் சொன்னேன் ஹையர் ஸ்டடீஸ் எனக்கு படிக்கணும், நான் வந்து ஒரு டாக்டரேட் வாங்கணும், அதுலன்னா உங்களுக்கு கண்டிப்பா அதுல நீங்களுக்கு இந்த நட்சத்திரத்தை இயக்கினீங்கன்னா உங்களுக்கு பித்ருக்கள் மூலம் உங்களுக்கு வந்து ஒரு முன்னோர்களோட ஒரு புண்ணிய கணக்கு உங்களுக்கு கிடைச்சி அதை நீங்க உங்களோட ஹையஸ்ட் எஜுகேஷன்லாம் டாக்டரேட் நம்ம வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க அதை அடைய முடியும். இதை ஜோதிடத்துல நான் வந்து சிறந்து விளங்கணும்னு நினைக்கிறவங்க ஜோதிடத்துல வந்து கண்டிப்பாக சிறந்து விளங்கலாம்.
இப்போ சித்த மருத்துவத்தில் நான் படிக்கணும், சித்த மருத்துவம் எனக்கு வரணும், நான் சித்தா டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுவும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபுல்ஃபில் ஆகும். இது மாதிரி நான் சொன்ன இந்த எல்லா இது வந்து நீங்கள் இந்த மகம் நட்சத்திரத்தை இந்த பித்ருக்கள் வழிபாடு, மகம் நட்சத்திரத்துக்காக பித்ருக்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும். இந்த நான் சொன்ன இந்த காரங்கள் எல்லாம். இப்போ அடுத்து இதோட உணவு வந்து பச்சரிசி மாங்காய். மகம் நட்சத்திரத்தோட உணவு வந்து பச்சரிசி மாங்காய். இது வந்து
இப்போ மாங்காயிலே வந்து பச்சரிசி.
ஒரு வகை. இது வந்து நம்ம அந்த சாப்பிட்டோன்னா அந்த பச்சரிசி டேஸ்ட் வரும், நல்ல ஒரு இனிப்பான ஒரு டேஸ்ட். அந்த பச்சரிசி சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரும் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு கிளிமூக்கு மாங்காய் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி டைப்பு இந்த மாங்காய் வந்து நீங்க உண்ணும்போது இந்த மக நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கும். அடுத்த இதோட விலங்கு வந்து ஆண் எலி. ஸோ அந்த ஆண் எலின்னா நீங்கள் வந்து ஆண் எலிக்கெல்லாம் உணவு கொடுக்க முடியாது, அது வளர்த்தெல்லாம் முடியாது. அது ஒரு இந்த எலி பொந்துக்கிட்ட நீங்கள் போனீங்கனாலே வந்து இந்த மகம் நட்சத்திரம் வந்து நல்லா பலமாக இயங்கும். இதோட விருட்சம் வந்து இலுப்பை. ஸோ இலுப்பை மரத்தை நீங்கள் வளர்க்கலாம். இலுப்பை வேரை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இலுப்பை எண்ணெயில விளக்கேற்றலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மகம் நட்சத்திரம் வந்து எந்த எந்த இடத்துலலாம் வந்து அதோட இருப்பிடங்கள் அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ வந்து அரிசி கடை, அந்த அரிசி மண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் நல்லா சூப்பராக இயங்கும். அந்த வயல்வெளி, நம்ம விவசாயம் பண்ணுறோம் இல்லையா, விவசாய நிலம், வயல்வெளி, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கி கேதுவின் காரகத்தில் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வந்து ஹையர் எஜுகேஷன் முக்கியமாக அந்த படிப்பு, அந்த ஞானம் எல்லாம் உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்து கிடைக்கும். அடுத்து இந்த மகம் நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம் அப்படி பார்த்தோம்னா, நான் படிக்கிறேன், நீங்க எழுதிக்கோங்க. ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே தனுர் ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். இன்னொரு வாட்டி நான் படிக்கிறேன். ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே தனுர் ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். ஸோ இந்த காயத்ரி மந்திரத்தை கண்டிப்பா நீங்க படிக்கிற பசங்க ஞானம் ஒரு உங்களுக்கு ஒரு தெளிவு ஞானம், படிப்புல ஒரு ஞானம் வேணும், தெளிவு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த காயத்ரி மந்திரத்தை யூஸ் பண்ணுங்க. குறைந்தது 7 முறை நீங்க வந்து உச்சரிக்கலாம். அடுத்ததா வந்து மூலம் நட்சத்திரம். ஸோ மூலம் நட்சத்திரம் வந்து மூலம் நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் வந்து ஆஞ்சநேயர். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம். ஸோ ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலம் இந்த நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கும். அடுத்தது இதுக்குண்டான உணவு கொய்யாப்பழம். ஸோ கொய்யாப்பழத்தை வந்து இவ்வளோ முடிஞ்சவரை நிறைய சாப்பிடுங்க.
அடுத்தோட வந்து விருட்சம் வந்து மரா அப்படிங்கிற விருட்சம். இதோட விருட்சத்தோட பேரு மரா. இதோட இந்த மரத்தை வளர்க்கலாம், இல்லாதவங்க அந்த வேறு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலங்கு வந்து பெண் நாய். ஸோ பெண் நாய்க்கு வந்து நீங்க கண்டிப்பா உணவு கொடுக்கணும். அப்பதான் இந்த நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கும்.
குறிப்பாக அந்த நட்சத்திரத்தில் கொடுத்தா ரொம்ப நல்லது.
இந்த மூலம் நட்சத்திரம் நான் சொன்னதெல்லாம் அதே நட்சத்திரத்துல கொடுங்க. இப்ப நான் வந்து மகத்துக்கு சொன்னேன் உணவு கொடுக்கறதுக்கு. இப்ப வந்து இதே வந்து மூலம் நட்சத்திரத்துக்கு வந்து நீங்க கண்டிப்பா பெண் நாய்க்கு உணவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயங்கர இந்த மூலம் நட்சத்திரம் வந்து இந்த ஆயக்கலைகள் 64 கலைகள் அடங்கிய நட்சத்திரம், மிகவும் பவர்ஃபுல்லான நட்சத்திரம் நட்சத்திர மண்டலத்துல. ஸோ நீங்க உங்களுக்கு வந்து அது ரொம்ப மூலாதாரம் சொல்லுவோம் இல்லையா, மூலாதாரம் அதே தான், அதான் நான் பவர்ஃபுல்லான நட்சத்திரம் சொன்னேன்.
ஆக்சுவலாக நம்ம மூலாதாரம் என்பது மூல நட்சத்திரங்கிறது மூலாதாரம் குறிக்குன்னு சொல்றாங்க, அதெல்லாம் கரெக்டாக தான். சூப்பர் சார், ஓகே ஓகே.
இந்த ஆயக்கலைகள் 64 அந்த அதே வந்து நம்ம வசமாக்கி கொள்ளலாம்.
அதாவது எந்த கலைத்துறையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பிரபஞ்சத்தினுடைய ரகசியத்தை உணரணும் அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கணும்.
கண்டிப்பாக.
Super madam, super
கண்டிப்பா சார். பிரபஞ்ச ரகசியத்தோட நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம்.
super super.
ஆமா சார். ஸோ இந்த நட்சத்திரம் இயக்குவதன் மூலம் இந்த நான் சொன்ன இப்போ இதோட விலங்கு பெண் நாய்க்கு உணவு கொடுங்க, கொய்யாப்பழம் சாப்பிடுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, இந்த மரம் அங்கிற விருட்சத்தை வந்து அதை வேறு வச்சு வழிபடுங்க. இல்லை அதை உங்களால வளர்க்க முடிஞ்ச அந்த மரத்தை நீங்க வளர்க்கலாம். அடுத்தது இதோட இடங்கள், எந்த இடங்கள் எல்லாம் இது வந்து பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதிகள், இப்போ சித்தர்கள் ஞானிகள் அவங்களோட இருப்பிடங்கள், இதெல்லாம் போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் சூப்பரா இயங்கும். அடுத்து இதோட காயத்ரி மந்திரம் குறைந்தது மினிமம் 7 டைம்ஸ் நீங்க இதை உச்சரிக்கலாம். ஸோ மூலத்தோட காயத்ரி மந்திரம் பார்த்தீங்கன்னா நான் ரீட் பண்றேன், ரெண்டு தடவை நான் ரீட் பண்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கேளுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். புரியல இது அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸ்ரீ ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ அனுமத் பிரச்சோதயாத். இன்னொரு வாட்டி சொல்லனா, ஸ்ரீ ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ அனுமத் பிரச்சோதயாத். ஸோ இதை 7 டைம்ஸ் கண்டிப்பாக நீங்க சொல்லுங்க. அந்த மூலாதாரத்தை இயக்கணும், அந்த ஆயக்கலைகள், அந்த பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச ஞானம் உங்களுக்கு வரணும்னா கண்டிப்பாக வந்து இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்க உச்சாரணம் பண்ணுங்க, உங்களுக்கு அது கண்டிப்பா சித்திக்கும். ஸோ இப்போ நம்ம அஸ்வினி மகம் மூலம் கேது பகம்
நேயர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 650 பேர் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த நபர்கள் தான் போட்டிருக்கீங்க. நல்ல ஒரு கமெண்ட் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. இன்னும் வந்து லைக் பண்ணி ஷேர் தான் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறது நல்லா இருக்கும். ஒரு அற்புதமான டாபிக் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாருக்கும் கிடைக்கும் போது அது வந்து உங்களுக்கும் அந்த புண்ணியம் வந்து சேரும். நீங்க பேசலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா உங்களோட சப்போர்ட்டு, உங்களோட லைக், உங்களோட தான் என்ன வந்து ஊக்குவிக்கும். ஸோ கண்டிப்பா பாக்குறவங்க எல்லாரும் ஒரு டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க, எப்படி இருக்கு, அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதான் எனக்கு வந்து இன்னும் என்ன வந்து ஃபர்தரா டெவலப் பண்ணிக்க உங்களுக்கு வந்து நிறைய விஷயத்த நான் கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கும். ஓகே, அடுத்ததை நம்ம பார்க்க அடுத்த வந்து செட் ஆஃப் நட்சத்திரம் வந்து பரணி, பூரம், பூராடம். ஓகேங்களா?